கர்த்தரை ஆராதிப்பதுங்கிறது பெரிய ஒரு பாக்கியம். கர்த்தரை ஆராதிப்பது பெரிய பாக்கியம். நம் வாழ்க்கையில எவ்வளோ தவறு செய்தோம். ஒவ்வொரு தவறும் இன்னைக்கு நமக்கு தண்டனையா இல்லாம அவருடைய பிள்ளையாக நம்ம ஆராதிச்சு கொண்டிருக்கிறோம் அப்படின்னா இயேசு நம்மை மன்னித்ததினால். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்க இருதயத்துல குற்ற உணர்வு இருக்கலாம், நீ அல்லது சில குழப்பங்களும் வாழ்க்கையில் இருக்கலாம், சில விட முடியாத பாவங்களோடு நீ போராடி கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற ரத்தம் உங்களுக்காய் பரிந்து பேசுவதனால் நீங்க மன்னிக்கப்படுவதற்கு கர்த்தர் வழி உண்டாக்கி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. என்னால மேற்கொள்ள முடியாது, நான் பரிசு வாழ முடியாது, அந்த எண்ணத்தால எடுத்து போடுங்க. நீங்க திரும்பவும் பிள்ளையாக மாற்றிக்கொள்ள கர்த்தர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. அதைத்தான் அந்த இளையகுமாரன் உவமையில, அதாவது இயேசு உயிர்த்தெழுந்த பின்புதான் பரிந்து பேச ஊழியத்தை செய்தார். ஆனா உயிர்த்தெழுவதற்கு முன்னதாக ஊழியம் செய்யும் பொழுது அந்த பரிந்து பேச ஊழியத்தெல்லாம் தன் ஜனங்களுக்கு ஏற்கனவே அதை வெளிப்படுத்தி இருந்தார். அதுல ஒரு காரியம்தான் இளையகுமாரன் உவமை. இளையகுமார அப்பா வீட்டுல அப்பாவுக்கு நல்ல பிள்ளையா இருந்தான். ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை, நண்பர்களுடைய ஐக்கியம், அந்த ஃப்ரெண்ட்ஷிப், தவறான ஃப்ரெண்ட்ஷிப், உலக சிநேகம் அவனை வஞ்சித்ததுனால பாவம் செய்தான். பாவம் செய்து அப்பாவை விட்டு, அப்பா உறவை விட்டு, அப்பாவோட அன்பை விட்டு அவன் இஷ்டம் போல வாழ்வதற்கு வழி விலகி தூர தேசத்துக்கு போனா எல்லா பாவமும் செய்துட்டான். பாவமெல்லாம் செஞ்சுட்டு இருந்த ஆசீர்வாதத்தெல்லாம் இழந்து அந்த பாவத்தினால பாதிக்கப்பட்டவனாய் சமாதானத்தை இழந்து ஆசீர்வாதத்தை இழந்து அவன் பண்ணி தின்ற தவறு கூட கிடைக்காத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டான். ஏன்னா பாவத்தின் விளைவு அதுதான். தகப்பனை விட்டு பிரிந்து போய் பாவம் செய்கிற எந்த மனிதனுடைய நிலைமையும் அதுதான். அந்த நிலைமைக்கு வந்துட்டான். இப்போ அவன் வாழ்க்கை பெரிய கேள்விக்குறியானப்ப திரும்ப யார்கிட்ட வரான்? அப்பாட்ட வந்தான். அவங்க அப்பாட்ட வந்த அவங்க அப்பா என்ன செய்தாராம்? மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு முத்தம் செய்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சம்பவம் எதை உணர்த்துது? அவன் பாவம் செய்தவன் தான். அவன் பாவம் செய்து உருக்குலைந்து தகப்பன் பேரையெல்லாம் கெடுத்து சாட்சிக்கேடை உண்டாக்கி அவன் திரும்ப வரும் பொழுது அவன் தகப்பன் தூரத்தில் அவனுக்கு கண்டான் அப்படின்னா எப்ப தன் பிள்ளை வருவான் அவங்க அப்பா என்ன செய்தாரு? எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. வந்து அவனை அணைச்சி அவனை முத்தமிட்டு அவனை மன்னித்து ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் எவ்வளவு பெரிய காரியத்துல தவறு செய்தாலும் அல்லது நாம் எவ்வளவு சாட்சிக்கேடாய் நடந்து கொண்டிருந்தாலும் புறஜாதி மக்களும் உலகமும் சுற்றிக்கிற ஜனங்களும் நம்மை குறித்து தவறான சாட்சி கொடுக்கும் பொழுது கூட கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, ஒன் மோர் சான்ஸ் உனக்கு உண்டு, நீ மனம் திரும்பி என்னிடத்துல வருவேன்னா, நீ வந்து ஏசப்பா நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், நான் பேசுற வார்த்தை தப்பு, நான் சிந்தித்த சிந்தைகள் தப்பு, எனக்கு இருக்க அந்த பழக்கம் தப்பு, நான் விட்ட பாவத்தை திரும்ப தொடர்ந்துட்டேன், நான் செய்த தவறு தான், என்னை மன்னிச்சிருங்க. நீ வந்துட்டீன்னா உன்னை மன்னித்து பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள நான் ஆயத்தம். அல்லேலூயா. அவன் வந்தது வேலைக்காரனாவது இருக்கலான்னு, ஆனா அவங்க அப்பா வேலைக்காரனா வைக்கல, திரும்பவும் மகனாக தானே செய்தார், வைத்தார். அதுல விசேஷம் என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிரமாணம் இருக்குது. என்ன பிரமாணம் தெரியுங்களா? ஒரு பிள்ளை இப்படி தகப்பனுக்கு வேதனை உண்டாக்கி தகப்பன் பேச்சை கேட்காம இஷ்டம் போல ஒரு பிள்ளை நடந்தால் பிரமாணத்தின் மூலம் என்ன செய்யணும் தெரியுங்களா? ஒரு தகப்பனுடைய பேச்சை கேளாமல் கீழ்ப்படியாமல் ஒரு மகன் இருப்பானானால் அவன் அதை குறித்து என்ன பிரமாணமா, அந்த மகனை அந்த ஊர் மூப்பர்கிட்ட கொண்டு வரணும். தாய் தகப்பன்னு விசாரிப்பாங்க, என்னப்பா பிரச்சனை, இவன் கீழ்ப்படிகிறது இல்லைங்க, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், தாய் இஷ்டம் போல போறான். அந்த தாயும் தகப்பன் வாயில் அந்த வார்த்தை வரும் பொழுது அந்த ஊராரில் என்ன செய்யணுமா, கல்லெறிந்து அவனை கொல்லணும். இப்ப இந்த இளைய குமாரன் அப்பா அம்மா பேச்சு கீழ்ப்படியாம சொந்த ஊரை விட்டு அப்பா அம்மா விட்டு சொத்தெல்லாம் பிரிச்சுக்கிட்டு தூர தேசத்துக்கு போனது ஊருக்கே தெரியும். ஏன்னா இவன் சொத்தெல்லாம் பிரிச்சு என்ன ஆக்கிட்டான், வித்து பணம் ஆக்கிட்டு போறான், ஊராருக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்பா அம்மா பேச்சு கீழ்ப்படியாம அடங்காத பிள்ளை ஒண்ணு இப்படி இருக்குதுங்கிறது ஊருக்கே தெரியும். இப்ப இவன் தூர தேசத்துக்கு போயிட்டான், போய் இஷ்டம் போல வாழ்ந்து ரிட்டர்ன் வரான், சொந்த ஊருக்குள்ள வரான். இப்ப ஊருக்காரங்க இவனை பார்த்தா என்ன பண்ணணும், நேரா கொண்டு போய் ஊர் பஞ்சாயத்தை நிப்பாட்டணும். நாட்டாமைங்க சொல்லுவாங்க, மேல கல்லெறிங்கடான்னு. கல்லெறிஞ்சு என்ன செய்யணும், கொல்லணும். இப்ப அவங்க அப்பா தூரத்துல பாக்குறாரு, என் பிள்ளை யாராகிலும் பார்த்தா ஒருவேளை கல்லெறிஞ்சு தண்டனை கொடுத்துருவாங்களோன்னு சொல்லி நேரா இவர் ஓடி போய் என்ன செய்தாரு, அணைச்சார். இப்ப எவனாவது அவன் இவங்க இந்த இளையகுமாரனை பார்த்திருந்து ஒருவேளை கல்லெடுத்து அடிச்சா அந்த கல் யார் மேலதான் விழும், அவங்க அப்பா மேலதான் விழும். அவங்க அப்பா ஏன் அணைச்சாருன்னா, என் பிள்ளை தப்பு பண்ணது உண்மைதான், என் பிள்ளை கீழ்ப்படியாம நடந்தது உண்மைதான், என் பிள்ளை கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டிய தண்டனைக்குரியவன் தான், ஆனா என் பிள்ளை என் பாசத்துக்குரியவன், என் பிள்ளையை நான் திரும்ப ஏற்றுக்கொள்ளுகிறேன், பாவம் செய்தாலும் சரி, எனக்கு வேதனை உண்டாக்கினாலும் சரி, நான் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஒருவேளை இவன் தண்டிக்கப்பட்டுத்தான் ஆக வேண்டுங்கிற தேவ சட்டமானால் அந்த தண்டனையை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். லேலூயா. அவங்க அப்பா அணைச்சுக்கிட்டு இவன் மேல விழ வேண்டிய கல்லெல்லாம் யார் மேல விழட்டும், என் மேல விழட்டும், நான் தண்டனை ஏற்று. அதுதாங்க இயேசு செய்தார். நம்முடைய ஒவ்வொரு தவறுகளுக்கும் தண்டனையை அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டதனால தான் நாம் மன்னிக்கப்பட்டோம், இன்றைக்கு அவர் சமூகத்துக்கு வந்திருக்கிறோம். அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் பார்த்து சொல்கிறார், ஒருவேளை சில சந்தர்ப்ப சூழ்நிலை, சில பிரச்சனை உங்களை நெருக்கினதினால் நீங்க சில தவறு செய்திருக்கலாம்.
வேற வழி இல்லாம நான் செய்துட்டேன் பாஸ்டர், நான் இந்த தவறு செய்யக்கூடாதுன்னு தான் தீர்மானம் எடுத்திருந்தேன். ஆனா என் சூழ்நிலை, என் பிரச்சனை, என்னுடைய என்னுடைய சுச்சுவேஷன் அப்படி நெருக்கிருச்சு, நான் அவசரப்பட்டு பேசிட்டேன், தப்பான முடிவு எடுத்துட்டேன், இந்த காரியம் நான் செய்துட்டேன். அல்லது என்னைக்கோ ஒரு நாள் நீங்க செய்த சில தவறு உங்க மனசுல இன்னைக்கு உறுத்திக்கிட்டே இருக்கலாம். நீ அன்னைக்கு இந்த பாவம் செய்தி இல்ல, அன்னைக்கு இந்த காரியம் செய்தி இல்ல, உன் வாலிபத்துல இந்த தவறு செய்தி இல்ல, ஒருவேளை உங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வாகவே உறுத்தி கொண்டிருக்குமானால் நீங்க எந்த நிலைமையில வந்திருந்தாலும் உங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள என் ஆண்டவர் இயேசு உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா.